அனைவருக்கும் வணக்கம். நான் பெண் அமைப்பின் நிறுவனர், எழுத்தாளர், கவிஞர் நர்மதா அக்கா அவர்களின் பெண் அரசியல் நூலில் 64ஆம் பக்கம் இருக்கக்கூடிய பெண் அமைப்பின் பயணப்பாதை குறித்து வாசிக்க இருக்கிறேன். முகநூல் வந்த முதல் 3 வருடங்களில் நூற்றுக்கணக்கில் கவிதைகள் எழுதி நண்பர்களின் பேர் ஆதரவுடன் அவற்றை 9 கவிதை தொகுப்புகளாக வெளியிட்டேன். அதற்காக 3 வெளியீட்டு விழாக்கள் எடுத்தேன். கூட்டம் சேர்ந்து பாராட்டு மழையில் நனைந்தேன். தனிப்பட்ட எனக்கான அந்த வெற்றியை நிறைய பாராட்டினார்கள். இன்னமும் அத்தகைய முயற்சிகளை மேற்கொண்டு மீண்டும் மீண்டும் பாராட்டு மழையில் நனையலாம் தான். பாராட்ட தயக்கமே இல்லாத நண்பர்கள் முகநூலில் நிறைய உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த வாழ்வின் போக்கு நமக்கு புரிய ஆரம்பித்து விடுகிறது. புரிந்த பிறகும் மந்தை மனோபாவத்துடன் தெரிந்த விஷயங்களையே உரக்க உற்சாகமாக விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக பாட்டு பாடி ஆட்டம் ஆடி ஆவேசமாக கதறி நம்மால் சொல்ல முடிந்த வகையில் சொல்லிக்கொண்டே இருப்போம். இது பிறரை கவர்வதற்கான ஒரு உத்தி. அதில் ஓர் அர்த்தமற்ற ஆர்வம் உண்டு நமக்கு. பிறகு பேசியதையெல்லாம் காற்றோடு பறக்கவிட்டு மறந்துவிட்டு நமக்கான சுயநல வாழ்க்கையின் சுழலுக்குள் அதே பழைய செயல்களை அச்சு பிசகாமல் மீண்டும் செய்வோம். இதுதான் நமது வாழ்வின் வாடிக்கை, நிதர்சனம், பிரச்சனை எல்லாமும். போதனைகளோடு வாழ்வது நமக்கு பிடித்தமானது. போதனைகளை கேட்டுக்கொண்டும் ஓயாமல் போதித்துக் கொண்டும் வாழ்வது தவிர வாழ்க்கையை சரியாக மாற்றிக்கொள்வது இங்கு சாத்தியமில்லை என்று அடிமனதில் நாம் உறுதியாக நம்புகிறோம். ஆவேசமான பேச்சு, எழுத்து, மீண்டும் ஆசுவாசமான அதே பழைய நடைமுறை வாழ்க்கை என்று பழகி போய்விட்டோம். இந்த உண்மையை எனது மனம் உணர்ந்த தருணத்தில் மீண்டும் நூல்கள் வெளியிடுவதும் அதற்காக விழாக்கள் எடுப்பதும் கால விரயம், கேலி கூத்து என்பது மூளையில் உரைத்தது. நூல்கள் வெளியிடுவதை தவிர்த்து 4ஆம் ஆண்டில் பெண்களுக்கான பிரத்யேக கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தேன். அதில் வெளியூர்களிலிருந்தும் பல சகோதரிகள் கலந்து கொண்டார்கள்.
பெண்கள் நாம் ஒருங்கிணைந்து நமக்கே ஆன நற்பண்புகளுடன், நல் அறிவுடன், தனித்தன்மையுடன் சமூக நன்மைக்காக, பெண்ணின் மேம்பாட்டுக்காக காரியங்கள் செய்வோம். ஏகத்துக்கு எழுதி குவித்தாகிவிட்டது, பேசி கேட்டாகிவிட்டது. எழுதியதும் பேசியதும் போதும். செயல்படும் வகையில் பெண்ணுக்கான ஓர் அமைப்பை உருவாக்குவோம் என்று அறிவித்தோம். அதில் இணைந்து செயலாற்றத்தக்க தெம்பும் திராணியும் ஆற்றலும் ஆளுமையும் கொண்ட பலரும் ஒதுங்கி நின்று வாழ்த்து மட்டும் சொன்னார்கள். அதனையடுத்து நடந்த பல கூட்டங்களில் சிலர் மட்டுமே சரியான புரிதலுடன் இணைந்து இயங்கினார்கள். ஒரு பக்கம் ஆர்வம் தவிர ஏதும் அறியாத வெள்ளந்தியாக பலர், மறுபக்கம் தம்மை பிரபலப்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக இதனை பயன்படுத்திக் கொள்ளும் துடிதுடிப்புடன் இயங்கிய சிலர். இந்த சூழ்நிலையிலும் இழுத்து பிடித்து பெண் என்ற பெயரை நிலைநிறுத்த நிறைய செய்தோம். பிறகுதான் கொரோனாவும் அதன் விளைவுகளும் தாக்கத் தொடங்கின. பெண் தனது ஓராண்டு நிறைவிற்கான விழா எடுத்திட அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவுற்ற நிலையில் கொரோனாவின் தீவிரம் காரணமாக ஊரடங்கு பிரகடனப்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சி நின்று போனது. எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராதவர்களிடமிருந்து வெளிப்பட்ட விசித்திரமான நடைமுறைகளால் திகைத்து போன நிலையிலிருந்து மீண்டு விடாமல் போராடி ஒரு நிலைக்கு கொண்டு வர முற்படும் போது இப்படி ஒன்று நிகழ்ந்தது. ஆனால் என்ன, சில நல்ல விஷயங்களை காலமே முன்னின்று நிகழ்த்தி வரலாற்றாக்கி விடுகிறது. ஆனால் என்ன, சில நல்ல விஷயங்களை காலமே முன்னின்று நிகழ்த்தி அதை வரலாற்றாக்கி விடுகிறது. அப்படி ஒரு நிகழ்வாக இந்த ஆண்டு பிப்ரவரியில் பெண் அமைப்பு மீண்டும் முழு வீச்சுடன் செயல்பட காலம் கட்டளையிட்டது. மீண்டும் பெண் அமைப்பு மிகுந்த எழுச்சியுடன் பயணம் தொடங்கி இருக்கிறது. கண்முன்னே பாதை விரியத் தொடங்கி இருக்கிறது. மானுடத்தை தழைக்கச் செய்யும் ஒரு மாபெரும் சக்தியாக பெண் தன்னை நிலைநிறுத்தும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும், உடனிருக்க வேண்டும், கையிணைக்க வேண்டும். மானுடத்தை தழைக்கச் செய்யும் ஒரு மாபெரும் சக்தியாக பெண் தன்னை நிலைநிறுத்தும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும், உடன் இருக்க வேண்டும், கையிணைக்க வேண்டும். நன்றி பிரியங்கள்.